அக்டோபர் 7 முடிஞ்சு இன்னைக்கு 8 ஆரம்பம். இப்போ எல்லாருமே என்ன நினச்சிருக்கோம்னா, காசாவில் போர் தொடங்கி 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. அதாவது காசாவில் அக்டோபர் 7ல் இந்த பாலஸ்தீன மக்கள் தொடங்கினதுனால தான் இந்த போர் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. தவறு. இது முழுக்க முழுக்க 30 வருஷமாக நடந்துகிட்டு இருக்க போர். இது எப்படி அப்படின்னா, போர் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு அடக்குமுறை தாக்குதல் அப்படின்னா. இஸ்ரேல் என்ன பண்ணுதுன்னா, அந்த காசாவை சுற்றி லாக் பண்ணி ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக வச்சுருக்காங்க. 3 பக்கம் தரைப்பகுதியும் மூடிட்டாங்க. அதை இஸ்ரேல் ராணுவத்தை மீறி யாரும் வெளியே போக முடியாது, உள்ளே வர முடியாது. ஒரு பக்கம் கடல் பகுதி இருக்குது, அந்த கடல் பகுதியும் லாக் பண்ணிட்டாங்க. ஒருவேளை பாலஸ்தீனத்துலேருந்து யாராவது வெளியில் போகணும் அப்படின்னா முழுக்க முழுக்க உங்கள் இஸ்ரேல் ராணுவத்தோட கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கிறதோடு இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க ஏதோ இந்த அறுவடை பண்ணுற மாதிரி தாக்குதல் நடத்துவாங்க. அந்த தாக்குதலை குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு 5000லேருந்து 6000 பேர் இறந்துருவாங்க. இப்படி உங்களோட நெருக்கத்தில் தாங்க முடியாமல் தான் இவங்களை எப்படியாவது இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மக்கள் அவங்களோட இளைஞர்களை வந்து அக்டோபர் 7 2023 உள்ள அனுப்புறதுக்கு சம்மதிச்சு அனுப்புகிறாங்க. அங்கே போய் இவங்க கொஞ்சம் பணைய கைதிகளை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இது வரைக்கும் யாரையும் அவங்க கூட இல்லை. ஆனால் இதே இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 பாலஸ்தீனர்களை வந்து பணைய கைதியாக வச்சுக்க. அதை பற்றி இந்த உலகம் யாருமே பேசல. அவங்க எந்த ஒரு செய்கிறது இல்லை. பாலஸ்தீன நாட்டில் உள்ள மக்களை எப்படி வந்து இஸ்ரேல் போய் ஒரு கைதிகளாக பிடிச்சு வரலாம்? அது தவறு இல்லையா? நம்ம நினச்சா தாராளமாக போய் பாகிஸ்தானில் போய் ஒரு 10,000 பேர் 5,000 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. நமக்கு அந்த வல்லமை இருக்குது. ஆனால் நம்ம இந்தியா செய்கிறது ஏன்னா அது இன்னொரு நாட்டின் இறையாண்மைக்குள்ள தலையிடுற விஷயம். இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சிருக்காங்க. இப்போது YouTube உள்ளடக்கிய கூகுளுக்கு வந்து $40 பில்லியன் கொடுத்துருக்காங்க இஸ்ரேல்காரங்க. இதுக்கு மேலே இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசக்கூடிய யாருக்கும் யூஸ் கிடைக்காது. இருந்தாலும் பார்ப்போம். ஓகே.